ஒரு காரியத்தில் ஈடுபடுகிற பொழுது தாலி கட்ட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. மணமகனுடைய உடன் பிறந்த சகோதரி
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழை உயிரை நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. இன்பமும் துன்பமும் உண்டு, கோடையும் வசந்தமும் உண்டு. இப்படி ஒன்றுக்கொன் முரணாக இருப்பவை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இது காலத்தின் ஓட்டத்தில் தவிர்க்க முடியாது. ஒரு திருமணம், தாலி கட்ட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சி அங்கே நாட்டியமாடிக்கொண்டிருக்கிறது. தாலியை காணவில்லை. மணமகனுடைய உடன் பிறந்த சகோதரி தாலியை எடுத்து வர மறந்து விட்டார். எவ்வளவு பெரிய குற்றம்! ஒரு காரியத்தில் ஈடுபடுகிற பொழுது அந்த காரியத்திலேயே கண்ணாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி, பரவசம், ஆரவாரம், ஆர்ப்பாட்டத்திற்கு மத்தியில் காரியத்தை கைவிட்டவன் கரை சேர்வதற்கு தகுதி இல்லாதவன் ஆகிவிடுகிறான். இதுதான் இந்த கல்யாண வீட்டில் நடந்தது. ஆகவே எந்த சூழலிலும், மகிழ்ச்சியான சூழலானாலும் காரியத்தில் கைவிட்டு விடக்கூடாத வீரியம் ஒரு மனிதனுக்கு இருந்தாக வேண்டும். இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. இதைத்தான் கீதையிலே கர்மயோகம் என்றார்கள். எந்த கட்டத்திலும் தன்னுடைய கர்மாவை, தன்னுடைய காரியத்தை, தன்னுடைய கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார் என்பதை விட நமக்கு இதிலே வழிகாட்டுகிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.